மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா கலெக்டர் ஆபீஸ்ல போய் முறையிடலாம். அந்த கலெக்டர் ஆபீஸுக்கே பிரச்சனைன்னா யார்கிட்ட போய் முறையிடுவது என கலங்கி போய் நிற்கிறார்கள் திருப்பத்தூர் மாவட்ட மக்கள். vellore மாவட்டமாக இருந்த tirupattur, vaniyambadi, நாற்றம்பள்ளி, ambur உள்ளிட்ட பகுதிகள் பிரிக்கப்பட்டு 4 தாலுகாக்கள் உருவாக்கப்பட்டு ஒன்றிணைந்து கடந்த 2019ஆம் ஆண்டு திருப்பத்தூர் மாவட்டம் என தனியாக பிரிக்கப்பட்டது. இந்த மாவட்டத்திற்கான கலெக்டர் அலுவலகம் BDO அலுவலகத்திலும் SP அலுவலகம் புதுப்பேட்டை சாலையில் உள்ள ஒரு தனியார் கட்டிடத்திலும் தற்காலிகமாக செயல்பட்டு வந்தது. இந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட வனத்துறை அலுவலகம் செயல்பட்டு வந்த இடத்தில் புதியதாக சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்பில் 10.5 ஏக்கர் பரப்பளவில் 7 மாடி கொண்ட பிரம்மாண்டமாக கலெக்டர் அலுவலக கட்டிடப் பணிகள் தொடங்கின. கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு அவசர கதியில் ஒரே ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த 7 மாடி கட்டிடத்தில் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் அலுவலகம், தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநர் அலுவலகம், இணை இயக்குநர் மருத்துவம் மற்றும் ஊரக நல பணிகள் அலுவலகம், மாவட்ட பதிவுத்துறை அலுவலகம், தீயணைப்புத்துறை அலுவலகம், தோட்டக்கலைத்துறை அலுவலகம், சுகாதாரத்துறை அலுவலகம் என லிப்ட் வசதியுடன் 200க்கும் மேற்பட்ட அறைகளில் 25 துறைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பிரம்மாண்ட கலெக்டர் அலுவலகம் கட்டி முடிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் கடந்திருக்கும் நிலையில் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள சுவர்களில் பெரிய அளவில் விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதுடன் சுவர்களில் சிமெண்ட் பூச்சுக்கள் பெயர்ந்து விழுந்து வருகின்றன. குறிப்பாக 5வது, 6வது, 7வது மாடிகளில் உள்ள சுவர் முழுவதும் விரிசல் ஏற்பட்டிருப்பதுடன் பல இடங்களில் சிமெண்டுகள் பெயர்ந்து விழுந்துள்ளன. அதாவது சுவரின் நடுப்பகுதியில் ஏற்படும் விரிசல்களை தாண்டி ஒவ்வொரு அறைக்கும் நடுவில் கட்டப்பட்டுள்ள தடுப்புச் சுவர்களில் முழுவதுமாக விரிசல் ஏற்பட்டு தடுப்புச் சுவரே எப்போது வேண்டுமானாலும் கீழே விழும் நிலை உள்ளது. இதேபோல ஒவ்வொரு மாடியிலும் பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் பகுதியில் உள்ள வராண்டாக்களின் மேல் பகுதியிலும் விரிசல் ஏற்பட்டிருப்பதால் அந்த விரிசல்களை மறைக்க இரும்பு தகடுகளை பயன்படுத்தி ஆணி அடித்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்க 7 மாடிகளிலும் தரையில் பதிக்கப்பட்ட டைல்ஸுகள் உடைந்தும் பெயர்ந்தும் காணப்படுகின்றன. டைல்ஸுகள் முறையாக ஒட்டப்படாததால் பொதுமக்கள் நடந்து செல்லும் போது பெரிய அளவிலான சப்தம் ஏற்படுவதாக ஊழியர்கள் தெரிவித்தனர். மேலும் கலெக்டர் அலுவலக கட்டிடத்தின் வெளிப்பகுதியிலும் பெரிய அளவிலான விரிசல்கள் ஏற்பட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கட்டிடம் போல காட்சியளிக்கிறது. அலுவலகத்தின் முன்பகுதி மட்டும் 7 மாடிகளை கொண்ட சாப்ட்வேர் கம்பெனி போல இருக்கும் நிலையில் மற்ற பகுதிகள் அனைத்தும் பாழடைந்து கிடக்கின்றன.
பக்கவாட்டில் உள்ள சுவர்களில் மட்டும்தான் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதா என்றால் இல்லை. மேல் பகுதியில் கான்கிரீட் போடப்பட்டிருக்கும் பகுதியிலும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. 5வது மாடியில் உள்ள ஆவின் அலுவலகத்தில் மழைக்காலங்களில் கான்கிரீட் விரிசல்களில் இருந்து மழைநீர் அலுவலகத்திற்குள் ஒழுகுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதேபோல 6 மாடிகளில் இருக்கும் ஒரு கழிவறை கூட சுத்தம் இல்லாமல் துர்நாற்றத்துடன் காணப்படுகிறது. கழிவறையில் உள்ள வாஷ் பேசின்கள் உடைந்தும் குழாய்கள் சேதமடைந்தும் காணப்படுவதுடன் கழிவறையில் தண்ணீர் கூட முறையாக வருவதில்லை எனவும் புகார் எழுந்துள்ளது. மேலும் அங்குள்ள குப்பைகளை கூட முறையாக அகற்றாமல் அங்கேயே குவித்து வைத்திருக்கிறார்கள். இதனால் கடும் துர்நாற்றம் வீசுகிறது. கழிவறையின் துர்நாற்றத்தால் அருகில் உள்ள அறைகளில் பணியாற்றும் துறை அலுவலர்கள், பணியாளர்கள் கடும் அவதிக்குள்ளாகின்றனர். பராமரிப்பு இல்லாத கழிவறையால் பெண் அலுவலர்கள், பெண் பணியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுகுறித்து பல முறை பாதிக்கப்பட்ட அலுவலர்கள், பணியாளர்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் தற்போதுதான் பெயரளவுக்கு இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் மாவீரன் படத்தில் யோகி பாபு செய்வது போல பேட்ச் ஒர்க் செய்து வருகிறார்கள்.
ஒரு காலகட்டத்தில் நாங்கள் திருப்பத்தூர்ல இருந்து ஏதாவது ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா வேலூருக்கு தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போகணும். இங்கிருந்து ஒரு 100 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் ஒரு நாளில் வேலை முடியலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 நாளும் ஆகலாம், 3 நாளும் ஆகலாம். ஒவ்வொரு நாளும் அப்படி வந்து அலைஞ்சு திரிஞ்சு அப்படியெல்லாம் போன அந்த கஷ்டம். நீண்ட நாள் கோரிக்கைக்கு அப்புறமா வந்து என்ன அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பத்தூர் மாவட்டமா அறிவிச்சாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதே சந்தோஷத்துல வந்து என்ன அப்படின்னா திருப்பத்தூர்ல மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், 7 மாடி கட்டிடம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினாங்க. பல நூறு கோடி செலவுல வந்து கட்டினாங்க. பிரம்மாண்டமா இருந்தது. எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரே நாள்ல வந்து இங்கேயே மாவட்ட ஆட்சியரை பார்க்கலாம், எல்லாரையும் பார்க்கலாம், அரசு அலுவலர்கள் அத்தனை பேரையும் பார்த்தலாம் அப்படின்னு அந்த சந்தோஷம் எங்களுக்கெல்லாம் இருந்தாலும் கூட அந்த சந்தோஷம் இப்போ என்ன ஆகுனா சந்தோஷமே பயமாவும் மாறி இருக்கு. ஏன் அப்படின்னா அங்கங்க நிறைய விரிசல்கள் காலம் அந்த பில்லர்ல எல்லாம் வந்து என்ன அப்படின்னா விரிசல் வந்து மிக அதிக அளவில் இருக்கு. இந்த கான்ட்ராக்டர் கிட்ட வந்து எவ்வளவு கமிஷன் வாங்கினாங்கன்னு தெரியல. ஏன்னா அரசு அதிகாரிகள் இதெல்லாம் கண்காணிச்சு இருந்தா நிச்சயமாக இந்த அவல நிலை வந்திருக்காது. அங்க மட்டுமே இல்ல, உள்ள நாம போறோம் அப்படின்னா பல இடங்கள்ல வந்து விரிசல் இருக்கு. எந்த நேரத்துல எங்க எந்த கட்டடம் எது இடிஞ்சு விழுமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கு. இந்த மாதிரியான விரிசல்கள் ஏற்பட்ட இந்த சமயத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து பேட்ச் ஒர்க் பண்ற அவல நிலை தான் காணப்படுது. ஒவ்வொரு நாளும் வந்து நாங்க மரண பயத்தோடவே வந்துட்டு இருக்கோம். இது மட்டும் நாங்க மட்டும் பரவாயில்ல, உள்ள வேலை செய்யற அலுவலர்கள் கூட வந்து என்ன அப்படின்னா என்ன நடக்குமோ அப்படின்ற அந்த பயத்தோட தான் வேலைக்கு வராங்களே தவிர உண்மையான பணிகளுக்கான ஒரு விஷயமா இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு. இது உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இந்த ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கட்டிடத்தை முழுமையாக ஆய்வு செய்து திருப்பவும் ஒரு நிரந்தரமான இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்றது எங்க கோரிக்கையாக இருக்கிறது.
மாவட்ட தலைநகரான திருப்பத்தூரில் உள்ள கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள பல்வேறு துறைகளில் பொதுமக்கள் தங்களது குறைகள், தேவைகள் என எல்லாவற்றுக்கும் நாள்தோறும் வந்து செல்லும் அலுவலகத்தில் பணியாற்றும் அலுவலர்கள், பணியாளர்கள் உயிர் பயத்துடனேயே பணியாற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது.
110 கோடி ரூபாய் மதிப்பில் மிக பிரம்மாண்டமாக 7 மாடிகளை கொண்ட கலெக்டர் அலுவலகத்தை கட்டியவர்கள் தரமாக கட்டாததால் 3 ஆண்டுகளிலேயே கலெக்டர் அலுவலகம் எப்போது வேண்டுமானாலும் சரிந்து விழும் நிலை ஏற்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக நேரடியாக தலையிட்டு கலெக்டர் அலுவலக கட்டிடத்தின் தரத்தை ஆய்வு செய்து அலுவலர்கள், பணியாளர்களின் உயிர் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர்கள், அதற்கு துணை நின்ற அரசு அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
tirupattur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கடந்த 2021 ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு இப்பொழுது இருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கரங்களால் 22இல் திறந்து வைக்கப்பட்டது. கடந்த 3 வருடம் முடிவடைந்த நிலையில் இந்த கட்டடத்தில் பல்வேறு இடங்களில் விரிசல் விட்டும், பல்வேறு இடங்களில் சிமெண்ட் பூச்சிகள் விழுந்தும், காலங்கள் அனைத்தும் நிலை தடுமாறியும் அரசு அதிகாரிகள் அச்சுறுத்தலோடு உள்ளே உட்கார்ந்து பணி செய்து கொண்டு இருக்கின்றனர். பொதுமக்கள் மனு கொடுக்கிற வர பொதுமக்களும் வந்து ரொம்ப அச்சத்தோடயே வந்து இந்த கட்டடத்துக்குள்ள வந்து மனுக்களை வந்து கொடுத்துன்னு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா பூச்சி விழுந்துட்டு இருக்குது, நிறைய வந்து கட்டணம் விரிசல் விட்டு இருக்குது. டாய்லெட்டுக்கு போலான்னு பார்த்தாக்கா டாய்லெட்ல வந்து தண்ணி வர்றதுல வந்து பொதுமக்களுக்கு வந்து குடிநீர் உள்ள கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா வந்து ஆங்காங்கே வந்து குடிநீர் வந்து அமைச்சு வச்சு பாக்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பாக்ஸ்ல எங்கேயும் வந்து தண்ணி வந்து வர்றதில்ல. வந்து மிக மோசமான நிலையில சீர்கெட்ட நிலையில இருக்குது இந்த ஆட்சியர் அலுவலகம், tirupattur மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். பல நூறு கோடி ரூபாய் செலவு செய்து இந்த கட்டிடத்தை கட்டியிருக்காங்க. 7 மாடி கொண்ட இந்த கட்டிடத்துல நிறைய இடத்துல விரிசல் விட்டு காணப்படுகிறது. இந்த கட்டடத்தை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தலையிட்டு சீர் செய்து தருமாறு உடனடியாக கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியரிடமும் வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பொதுமக்களுக்கு மிகவும் அச்சுறுத்தலாக இருக்கும் இந்த சிமெண்ட் பூச்சி, தரமற்ற சிமெண்ட் பூச்சிகளையும் விரிசல்களையும் உடனடியாக சரி செய்து கொடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த கான்ட்ராக்டர் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.